இன்றைக்கி நம்ம ஃபேக்ட்ரி இருக்கிற அப்பர் டிவிஷனை ஒரு 1-2 லைன்ஸும் மொத்தமாக என்னால் கவர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு அண்ணனை பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறோம். அந்த வழியாக போகிறதுனால அந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தோம். நம்ம அம்மாமாரும் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க அவங்களும். அந்த டைமில் தான் நம்ம அவங்க வீட்டுக்கு போனோம். அதனால அம்மாமாரெல்லாம் கேட்டுகிட்டே தான் போனாங்க, எங்கே போகிறோன்னு விசாரிச்சுட்டு தான் போனாங்க. நம்ம போகும்போது மழை இல்லை. ஆனால் ரிட்டன் வரும்போது 3 பேரும் நல்லா நனைஞ்சிட்டோம். அந்த ஆளுங்க நடந்து போயிட்டுருக்காங்க இல்லையா, அந்த வழி தான் நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போனோம். இது அது மேடை வழி போனால் கொஞ்சம் கொஞ்சம் லைன்ஸ் அங்கே இங்கேயுமா இருக்குது. லைன்ஸு மொத்தம் இந்த மாதிரி சிமெண்ட் ரோடெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக தான் இருக்கும். லைன்ஸுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோழிக்கூடு, பின்ன நம்ம தோட்டம், அது இடங்கள்லாம் இருந்துச்சுன்னா நிறைய தோட்டங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஷெட்டும் அடிச்சுக்கிடலாம். நம்ம சாதனங்கள், வீட்டில் உள்ள சாதனங்கள் வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனிக்கிட்ட பர்மிஷன் கேட்டு இந்த மாதிரி ஷெட்டும் அடித்து நம்ம வந்து சாதனங்கள் எல்லாம் அது உள்ளே வச்சுக்கிறலாம். எல்லாரும் நினைக்கலாம் கம்பெனி லைன் ரூமு தானே, என்ன பெரிய சௌரியம் இருக்க போகுதுன்னு. நம்ம அடிப்படை தேவைகளுக்குள்ள எல்லா வசதியுமே வந்துட்டு இந்த கம்பெனி வீட்டில் தாங்க இருக்கும். குடி தண்ணி, நம்ம மாடு வளர்க்கணுன்னா மாட்டுத்தொழுவு, கோழிக்கூடு, இந்த மாதிரி எல்லா வசதிகளையுமே வந்து நம்ம செஞ்சுக்கிறலாம். நமக்கு தோட்டம் உண்டாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், அதில் என்ன வேணாலும் நம்ம விளைவிச்சு சாப்பிட்டுக்கிறலாம். எல்லா வசதியுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.